வணக்கம், welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா மொறு மொறுன்னு சூப்பரான மெதுவடை எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. இந்த மாதிரி மொறுமொறுப்பா எண்ணெய் குடிக்காம ரொம்பவே சூப்பரான சாஃப்டான மெதுவடை எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. மேல நல்ல கிறிஸ்பியாவும் உள்ளுக்குள்ள நல்ல பஞ்சு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பா இத சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்க வடை செஞ்சீங்கன்னா உங்க வடை தான் ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். மெதுவடை வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்ப வாங்க நம்ம இந்த சூப்பரான மெதுவடை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. இப்ப இந்த மெதுவடை செய்யறதுக்கு நான் நூத்தம்பது கிராம் வெள்ளை உளுந்து எடுத்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊத்தி ஊற வச்சிருக்கேங்க. இதை இப்ப நம்ம ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறாங்க. இதை ஊற வைக்கும் போது ஃப்ரிட்ஜ்ல ஊற வச்சுட்டீங்கன்னா இந்த தண்ணியை நம்ம வடை மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஊத்திட்டோம்னா மிக்சி வந்து ரொம்ப நேரம் சூடாகாம இருக்குங்க, மாவும் சூடாகாம இருக்கும். அதுக்கப்புறம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது கிராம் உளுந்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்து ஊற வச்சிருக்கேங்க. இதுதான் வந்து வடைக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இதை இப்ப மிக்சி ஜார்ல நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து உளுந்து நூத்தம்பது கிராம் எடுத்திருக்கிறதுன்றதுனால நான் மிக்சியிலேயே அரைச்சுக்கிறேன். நீங்க நிறைய உளுந்து எடுத்தீங்கன்னா நீங்க கிரைண்டர்ல அரைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு மாவு சூடாகாம நல்ல பந்து மாதிரி உளுந்து மாவு கிடைக்குங்க. இப்ப எடுத்து ஊற வச்சிருந்தா அந்த உளுந்தை வந்து நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாங்க. இப்ப தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நீங்க இதுல சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம தண்ணி எதுவும் ஊத்தாம ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு சுத்து சுத்தி எடுத்துக்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு சுத்து சுத்தி எடுத்துட்டேன். இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி இந்த மாதிரி விட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு சொல்றேன். நல்லா வெண்ணெய் மாதிரி மாவு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம இந்த மாதிரி அரைக்கும் போது மிக்சி சூடாகாம இருக்கிறதுக்கு தான் நம்ம கொஞ்சமா ஐஸ் வாட்டர் ஊத்துறோம். இப்ப மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல்ல நம்ம அரைச்சு வச்சிருந்த மாவை சேர்த்துக்கலாங்க. மாவு வந்து இந்த மாதிரி எடுத்து நீங்க பவுல்ல போடும் போதே நல்ல வெண்ணெய் எப்படி இருக்கும் அது மாதிரி உங்களுக்கு கையில ஒட்டாம நல்லா வருங்க. அதுதான் பதம். பிகினர்ஸா இருந்தீங்கன்னா இந்த உளுந்து மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்து ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு பாத்தீங்கன்னா உளுந்து வந்து வெண்ணெய் மாதிரி மிதந்து வரணும். அதுதான் சரியான பக்குவம். இந்த மாதிரி தண்ணியில கலக்காம நல்லா மிதந்து வந்துச்சுன்னா உங்களோட உளுந்து மாவு கரெக்டான பதத்துல இருக்குன்னு அர்த்தங்க. இப்ப நம்ம வந்து இதையும் எடுத்து அந்த மாவுல சேர்த்துக்கலாங்க. இப்ப மாவை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்க, பவுல்ல கூட ஒட்டாம எப்படி மாவு இருக்குன்னு பாத்துக்கோங்க.
இந்த மாதிரி பக்குவத்துல இருக்கணும். தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தண்ணியும் ஊத்தாம அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வடை வந்து கல்லு மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாவும் தண்ணி ஊத்திட்டு மாவு கொஞ்சம் தளர்வா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப இதுல தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுல அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இத கலந்து விட்டுக்கோங்க. இப்ப மாவு வந்து பாத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்ப நம்ம எண்ணெயில இந்த வடை மாவை போடுறதுக்கு முன்னாடி பிகினர்ஸ்க்கு எப்படி வந்து நம்ம வடை எண்ணெயில போடுறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன். இப்ப வந்து கையை வந்து மாவை தொடுறதுக்கு முன்னாடி தண்ணியில நல்லா நனைச்சுக்கோங்க. தண்ணியில கையை நனைச்சாதான் உங்களுக்கு மாவு வந்து கையில ஒட்டாம எண்ணெயில போட வரும். இப்ப மாவுல இருந்து கொஞ்சமா உருண்டையா எடுத்துட்டு நடுவுல இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதை நீங்க எண்ணெயில போடுறதுக்கு முன்னாடியே மாவு எடுத்து இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாத்துட்டீங்கன்னா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம டக்கு டக்குன்னு போடுறதுக்கு இது ரொம்பவே யூஸா இருக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வடமாவை எண்ணெயில போட்டதுக்கு அப்புறமும் கைய வந்து கண்டிப்பா தண்ணியில நனைச்சிட்டு தான் நீங்க மாவை வந்து தொடணும். அப்பதான் மாவு வந்து கையில ஒட்டாம எண்ணெயில போட்ட உடனேயே உங்களுக்கு சூப்பரா விழுந்துரும். இப்ப எண்ணெயும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கையை வந்து தண்ணியில நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி வடமாவை எடுத்து நடுவுல ஓட்ட போட்டு இந்த மாதிரி நம்ம எண்ணெயில விட்டுக்கலாங்க. எண்ணெயும் வந்து கரெக்டான சூட்ல இருக்கணும். அப்பதான் நமக்கு வடையும் நல்லா கிறிஸ்பியா வரும். உங்களுக்கு வடை வந்து எக்ஸ்ட்ரா கிறிஸ்பினஸ் கிடைக்கிறதுக்கு இதுல இன்னும் ஒரு டிப் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. இப்ப இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் வடை மாவை தொடும்போது கையை வந்து கண்டிப்பா தண்ணியில நனைச்சிட்டு தான் நம்ம தொடணும். இப்ப பாத்தீங்கன்னா வடை வடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம இத திருப்பி போட்டுக்கலாங்க. இப்ப வடை வந்து பாத்தீங்கன்னா உள்ள நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு வெள்ளையா இருக்கும் போதே நம்ம இதை எடுத்து தனியா ஒரு பிளேட்ல வச்சிருங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். அடுத்த செட்டு நம்ம வடை போட்டுடலாங்க. இது வந்து இப்ப கிறிஸ்பினஸ் இல்லாம மாவு வந்து உள்ளுக்குள்ள மட்டும் நல்லா வெந்திருக்கும். இப்ப அடுத்த செட்டு வடையும் நம்ம போட்டுடலாங்க. இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஓரளவுக்கு மாவு உள்ளுக்குள்ள நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கலர் வரதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்படி நம்ம எடுத்துட்டு இந்த வடை, அதாவது நம்ம எண்ணெயில போட்ட வடை வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் சூடா இருக்கும்போது மறுபடியும் நம்ம போட்டு எடு எடுத்தோம்னா நல்லா உங்களுக்கு மேல நல்ல மொறுமொறுன்னு கிடைக்குங்க. இதுதான் அடுத்த டிப்ஸ். இந்த மெத்தடை தான் நம்ம டீ கடையில எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க கடைகள் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு செட்டு போட்டு எடுத்து தனியா வச்சுட்டு அது ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மறுபடியும் சூடான எண்ணெயில போட்டு எடுப்பாங்கங்க. அதுதான் அந்த டீ கடை வடை வந்து நல்ல ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பினஸா இருக்கிறதுக்கு காரணம். நம்ம அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிருக்கோங்க. இந்த மெத்தட் செய்யும் போது எண்ணெய் குடிக்கும்னு நீங்க நினைக்க வேணாம், கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காதுங்க. நம்ம வடை மாவை நீங்க தண்ணிய நிறைய விட்டு அரைச்சி எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு எண்ணெய் குடிக்கும். மத்தபடி இந்த மாதிரி எண்ணெயில போட்டெல்லாம் எடுக்கும்போது எண்ணெய் குடிக்கவே குடிக்காதுங்க. நீங்க இந்த டிப்ஸை ஒன் டைம் ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்ப எண்ணெய் வந்து நல்லா சூடு சூடா இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி ஆறுன வடைய போட்டதுனால ஒரு ரெண்டு செகண்ட்லயே இது நல்ல மொறு மொறுன்னு வந்துருங்க. இப்ப பாருங்க எந்த அளவுக்கு நல்லா செவ செவன்னு இருக்குது. நம்ம ஒரேடியா ஃபர்ஸ்ட் வடைய போட்டோனே நல்லா கிறிஸ்பினஸ் ஆனோன்னு எடுத்தீங்கன்னா வடை கொஞ்சம் ஹார்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி நீங்க மெதுவடை செஞ்சு பாருங்க. வடையும் இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு வருங்க. இப்ப ரொம்பவே சூப்பரான நல்ல கிறிஸ்பியான மெதுவடை ரெடி பண்ணியாச்சுங்க. இதை நீங்க கெட்டி சட்னியோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸா இது இருக்குங்க. கண்டிப்பா நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இதுல சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்க மெதுவடை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையும் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காம பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.